இப்போ நம்ம ஐயா வந்து ஒரு குறிப்பிட்ட மூலிகை பக்கத்திலேயே உட்காந்துருக்கிறாங்க. இந்த மூலிகையோட பேர் கூட வந்து யானை சுவடின்னு சொன்னாங்க. ஸோ அந்த யானை சுவடியோட பெனிஃபிட் என்ன அப்படின்றத வந்து நம்ம ஐயாட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். பார்ப்போம் பாருங்க. இங்கே பாருங்க, மூலிகை பக்கத்திலேயே உட்காந்துருக்காரு. யானை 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 சுவடி.
யானை சுவடி,
ம்
அதாவது யானை சுவடின்னு சொல்லும்போது நாங்கள் வந்து இந்த மலையாள பாசையிலேருந்து சுவடின்னா சுவடுன்னாச்சா பாதம்னு அர்த்தம்.
ஆ ஓஹோ,
தமிழில் வந்து யானையினுடைய பாதம்னு அர்த்தம். ஒரு யானையினுடைய பாதம் எவ்வளோ விரிவாக இருக்கும், அந்த விரிவாக இது ஒரு சின்ன யானைக்குள்ள பாதம் மாதிரி கூடிய போனால் ஒரு இவ்வளோ தூரத்துக்கு வரும்.
ஓகே.
அதுக்கு மேலே இது வளராது.
ஓ, இது வளராது.
இந்த செடி வரும், இந்த இந்த ஒரு இதுதான் அதனுடைய வளர்ச்சி.
ஆ ம்
அதுக்கப்புறம் பூத்துரு. இதுக்கு இது வந்து பல் சம்மந்தப்பட்டது.
ஓ
பல்ல இதை வே பிடுங்கினா முள்ளங்கி மாதிரி வேர் உள்ளே இருக்கும், விரத்தண்டி வேர் இருக்கும்.
ம்
அதை வந்து நச்சு ப்ரெஸ்ஸு போட்டு பல்லை தேய்க்கிற மாதிரி சின்ன குழந்தைலேருந்து பழக்கி விட்டு பெரிய ஆள் வரைக்கும் கிடைக்கும்போது எப்பவும் தேவையில்லை.
ம்
வருஷத்துக்கு ஒரு ஒரு பத்து நாளாவது இதை வச்சு பல்லு தேய்க்கணும். ஒரு வருஷத்துக்கு பத்து நாளாவது இதை வச்சு யூஸ் பண்ணி பல்லு தேய்ச்சிட்டோம்னா ஒரு யானையினுடைய சுவடுக்கு அந்த காலுக்கு எவ்வளோ திறமை இருக்குது, அது மிதித்து எப்படி போகுதா, அந்த மாதிரி பலம் வந்து நம்மளோட பல்லுக்கு வரும்.
ம் ம் பல்லுக்கு கிடைக்கும்.
அந்த யானையினுடைய பாதத்துக்கு இவ்வளோ பலமாக அது அவ்வளோ பெரிய வெயிட்டை கொண்டு நடக்க அது உடம்பை கொண்டு போகிற மாதிரி அவ்வளோ பலம் மட்டும் நம்ம பல்லுக்கு வரும்.
ம் ஓகே. ஓ, அப்போ வருஷத்தில் பத்து நாளைக்கு பல்லு தேய்ச்சாலே போதும்.
அதுதான் அதுக்கு பேர் யானை சுவடின்னு பேர். ஆ பத்து நாளாவது பயன்படுத்தணும் ஒரு வருஷத்தில். அதுக்காக வேண்டி வருஷம் பூரா பண்ண வேண்டிய தேவையில்லை.
ஓஹோ, ஆ ஆ ஆ.
சின்ன குழந்தையிலே நம்ம அதை பக்கம் பண்ணி கொடுத்தா போதும்.
இதில் வந்து எப்போவுமே ஏழு இலை இருக்குமா?
ஆமாம் ஆமாம், இவ்வளோ தான் இருக்குது, இதுக்கு மேலே இருக்காது. இதே தான் ஆ மண்ணோடு ஒட்டி தான் இப்படி தான் இருக்கும், தர ஒட்டி தான் இருக்குது.
ஏழு ஏழு இலைகள் மட்டும்தான் இருக்கும்.
இதுக்கு மேலே நீ வர இந்த பாருங்க, இது நீ இது பூ ஆயிடும்,
இந்த மேலே இது வந்துக்கிட்டே இருக்கே, இதுவும் இலைகளாக மாறுமா இல்லை அப்படியே இதோட முடிஞ்சு போச்சு?
மாறாத. இது பூ தான், இது முடிஞ்சது தான், முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. ஆனால் இது இது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த செடி இப்படி தான் இருக்குது, இந்த இலையெல்லாம் இப்படி தான் இருக்கும், அழிஞ்செல்லாம் போகும்.
ஸோ அந்த ஓஹோ,
இந்த இது பூ வந்தாச்சு, பூ மக்கு வருங்க, இன்னும் இலை இருக்கும்.
இல்லை இப்போ இது இதோட ஆயுட்காலம் என்ன? எவ்வளோ எவ்வளோ நாளைக்கு?
இது சொல்ல முடியாது சார்.
ஆ
இந்த மனிதனால் நம்மளால் அதை அழிய விடாமல் இருந்தாச்சுன்னா அது பாட்டுக்கு எவ்வளோ வருஷம் இருக்குது, இப்படி தான் இருக்கும்.
ஓஹோ, நம்ம பிடுங்கலன்னா அது ஒன்றும் ஆகாதுன்றீங்க.
ஒன்றும் அது பாட்டுக்கு இந்த உசரத்தான் இப்படி தான் இருக்குது.
ஸோ இப்போ வேற டிப்ஸாக வேற சொல்லி ஆகுது, எங்கே கண்டாலும் பிடுங்கி போடுவாங்க நம்ம அது. ஸோ ஒன்றும் தவறு இல்லை.
மனிதனால் ம மனிதனால் அழிக்கப்பட்டாதான்
ஸோ அனைத்தும் வந்து மனிதர்களுக்காக தான் படைக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கும்போது இதில் எந்த தவறுமே இல்லை. இது வந்து சிட்டியில எல்லாம் விளையுங்களா?
கஷ்டம் வர்றது கஷ்டம், தானே வராது. இது நாம ஒரு நர்ஸு மாதிரி போட்டு
இல்லை, ஏதோ ஒன்று நம்ம ஒரு விதை கிடைக்குது இதுலேருந்து, அந்த விதையை கொண்டு போய் ஒரு சட்டியில் வளர்த்தா வளருமா?
அப்படி வளர்த்தலாம், அப்படி வளர்த்து எடுக்கலாம்.
ஓ ஓ
இது என்ன பாருங்க சார், இது பூ இன்னும் ஒரு மாதம் ஆனோன்னே விதை ஆயிரும். விதை ஆயிடுச்சுன்னா இதிலிருந்து அந்த விதை எடுத்து இதே மாதிரி மண் போட்டு ஒரு தொட்டியில் வச்சு நம்ம தண்ணி ஊற்றிச்சுன்னா வளர்த்தி எடுக்கலாம்.
ஆ ஆ ஓஹோ, ஆ ஆ ஆ
சிட்டியில் வளர்க்கலாம். நம்ம பார்வையில் இருக்கணும். இதே மாதிரி தானமான காட்டுக்குள்ளே சிட்டியில் தான் அது பாட்டுக்கு வளராது.
Okay okay. ஆ
மனிதன் பார்வையில் இருந்தால் தான் இது வளரும்.
ம் இதோ இதோட இலையையும் பயன்படுத்தலாமா இல்லாட்டி அந்த வேர் மட்டுமே?
ஆஹா, இது கிழங்கு அந்த வேர் மட்டும்தான்.
வேர் மட்டுமே பயன்ப
வேறு கிழங்கு மாதிரி தான் சார் இருக்கும், முள்ளங்கி கிழங்கு மாதிரி இருக்கும்.
அதை எடுத்து என்ன சாறு எடுத்து பல் தேய்க்கணுமா?
சாறு எடுக்கக்கூடாது. அதை அப்படி நச்சு வேப்பங்குச்சி பல்லு வைக்கணும் சார்.
ஆமாம் ஆமாம்.
இந்த அந்த கிழங்கு எடுத்து இதில் வச்சு அப்படி கட் பண்ணி போட்டுன்னா இவ்வளோ நீளத்துக்கு கிழங்கு இருக்கும்.
ஆஹா.
அதை அப்படி கல்லை வச்சாது எதுக்கு இதை வச்சு நச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சா போதும்.
ம்.
அது முடிவு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து நாள் வரைக்கும் அந்த ஒரே வேரை வச்சு பயன்படுத்தலாம்.
ஓ,
அது பாட்டுக்கு ஒன்றும் காயாது, பச்சையாக அப்படி நீர் மாதிரி தான் இருக்கும். அது
அதாவது ஒரு மரத்தோட ஒரு மரத்துக்கு வந்து ஒரு வேர் தான் இருக்கும்.
ஒரே வேர் தான் இருக்கும். ஆணி வேறு வேறு இப்படி சைடு வந்து இருக்கும்.
அந்த ஒரு வேரை வந்து ஒரு பத்து நாளைக்கு.
ஒரு பத்து நாளைக்கு ஒரு வேறு போதும்.
ஆஹா ஆ ஆ ஆ
ஒரே வேறு தான் இருக்கும், வேறு சைடு வேறு ஒன்றும் இருக்காது.
அப்போ ஆ ஒரு ஆண்டுக்கு பல் நோய் வராமல் இருக்கணும்னா பத்து நாளைக்கு இதை தேய்ச்சா போதும்.
பூரா தண்ணியாக தான் இருக்கும். ஆ போதும் போதும்.
ம் ம்.
பல்லு ஸ்ட்ராங்காக யானையின் பாதம் மாதிரி பலமாக இருக்கும் அப்படின்னு ஏட்டில் அகஸ்தியர் ஏடு சொல்லுது.
சிறப்பு சிறப்பு
அதே மாதிரி பயன்படுத்தியிருக்கோம் நாங்கள், அதே மாதிரி தான் பயன்படுத்தியிருக்கோம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. இது ரீதியாக மக்களுக்கு வந்து ஸ்பெஷல் தகவல் ஏதாவது சொல்லணுன்னா அவசியம் சொல்லுங்கள். இப்படியே சொல்லிடலாம் கேமரா பார்த்தே.
சுகல அது இது ரீதியாக பார்த்து சொல்லணும்னா மக்களுக்கு இது கிடைக்கிற அபூர்வம். சிட்டியில் இந்த மாதிரி பச்சையில் கிடைக்கிற. ஆனால் மலை ஏரியாவில் நீங்கள் போ இந்த மாதிரி yaanai chuvadi எங்கேருந்து கே கேட்டாலும் எல்லா பழங்குடிகளுக்கும் எந்த மலையிலும் தெரியும் யானை சுவடினா இதை தான் காமிப்பேன். அந்த கிழங்கு வாங்கி வச்சு பத்திரமா நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு பயன்படுத்தலாம். அந்த கிழங்கு வச்சு பத்து நாள் பயன்படுத்தினா பல்லு உறுதியாக இருக்கும், பல்லு பூச்சி அரிக்காது, பல்லு சொத்த விழாது, பல் வலி இருக்காது, உதடுகள் வீங்காது, பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பல்லு கூச்சம் இருக்காது. எந்த நேரத்தில் எதை வேணும் கடித்து சாப்பிடலாம். அவ்வளோ பவர் இருக்குது இந்த இதனுடைய வேருக்கு. அது டெய்லி நீங்கள் சாப்பிடணும் கூட தேவையில்லை. வருஷத்துக்கு ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் நீங்கள் பயன்படுத்தினா போதும். வேப்ப குச்சி வச்சு பல்லு தேய்க்க மாதிரி தேய்ச்சா போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். பத்தியங்கள் எதுவும் கிடையாது. சிட்டியில் கிடைக்க கஷ்டம். ஆனால் மருந்து கடையில் இருந்தாலும் அது காய போட்டு தான் இருப்பாங்க. அதை பற்றி பவர் நமக்கு தெரியாது. பச்சைக்கு தான் அது ஃபுல் பவர் இருக்குது. நீங்கள் மலைவெளி ஏரியாவில் போனால் இருந்துச்சுன்னா அந்த பச்சை கிடைச்சிச்சுன்னா yaanai chuvadi கிடைச்சிதுன்னா பயன்படுத்துங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் யாருக்குமே தேய்க்க.
சிறப்பு, நன்றி, வணக்கம்னு கேமரா பார்த்து சொல்லிடுங்க.
இதை பார்த்துருக்க எல்லா அனைத்து மக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.